أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون. இப்போது அஃபத்தத்து மஊன அப்படிங்கிற ஆயத்தில் துவாக்கு மேலே சுக்குன்னு இருக்காமா, இங்கே நமக்கு கல்கலாவுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக ஐயோ மீனு அப்படிங்கிற இடத்துல நமக்கு நூனை செகண்ட்ங்கிறத யா வந்துருக்காமா, யா வந்து இதகாம் பில்குன்னாவோட எழுத்து. அப்போ நமக்கு என்ன செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். சரிங்களாம்மா? யு மினு லக்கும் வகது, இங்கே பாருங்கள், இங்கே நமக்கு இல்ஹாரி சபபி சட்டம் வருது. வகது அப்படிங்கும்போது தால் நம்ம அசைச்சி ஓதணும். இங்கே நம்ம வந்து கல்கலா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்ததான் ஃபரியகும் மின்ஹும், ஃபரியகும் இங்கே நமக்கு இதகாம் பில்குன்னாவும் மின்ஹும்ங்கிற இடத்துல இல்ஹார் சட்டமும் வருது. யஸ்மஊன கலாமல்லாஹி சும்ம யுஹர்ரிஃபூனஹு மின் பஅதி, இங்கே நமக்கு இக்லாப் சட்டம் வருது. மீமை வந்து நுனி சக்கன் என்ன செய்யணும், மீமை புரட்டி ஓதணும். மா அகலுஹு வஹும் யஅலமூன், வஹும் யஅலமூன், இங்கே நமக்கு இல்ஹாரி சபபி சட்டம் வருது. وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ قَالُوا أَتُحَدِّثُونَهُم بِمَا فَتَحَ اللَّهُ عَلَيْكُمْ فَتَحَ اللَّهُ عَلَيْكُمْ لِيُحَاجُّوكُم بِهِ عِندَ رَبِّكُمْ أَفَلَا تَعْقِلُونَ. وَإِذَا لَقُ وَإِذَا لَقُوا الَّذِينَ لَقُوا الَّذِينَ பாருங்க, அல்லதீன அந்த லாமுக்கு மேலே சத்து இருக்காமா, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல நமக்கு ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. சரிங்களாம்மா? அப்போது லாமுக்கு மேலே சத்து இருக்கா, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்து என்னது, அலிஃபு. இந்த அலிஃபு, இந்த வாவ், இந்த மூணு எழுத்துக்கள் நமக்கு என்ன ஆகாது, உச்சரிப்பில் வராது. சரிங்களாம்மா? இது சட்டம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சத்து செய்யப்பட்ட அதோட சுக்குன் செய்யப்பட்ட இந்த ரெண்டுத்துக்கும் முன்னாடி உள்ள எழுத்துக்களில் ஹரக்கத்துகள் வரலைன்னா இந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம், ஞாபகம் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். வஐதா ஹலா பஅலுஹும், பஅலுஹும் இங்கே நமக்கு இல்ஹாரே சபபி சட்டம் வருதுமா. பஅலன் காலு இங்கே நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. சரிங்களா? அதுஹத்திஸூனஹும் இங்கே நமக்கு இஹ்ஃபாவே சபபி சட்டம் வருது. பிமா கானு ஃபதஹவ்வாஹு, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்துச்சுனாக்கா நம்ம என்ன செய்யணும், அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். அலைக்கும் இங்கே வந்து நமக்கு இல்ஹாரே சபபி. லியுஹாஜுக்கும் கும் இங்கே நமக்கு இஹ்ஃபாவே சபவி. ம் பிஹி இந்த ரப்பிக்கும் இந்த இங்கே நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம். ரப்பிக்கும் அஃபலா தஅகிலூன் அவலா யஅலமூன அன்னல்லாஹ யஅலமு மா யுஸிர்ரூன வமா யுஅலினூன். அவலா யஅலமூன அன்னல்லாஹ அன்னனும் நல்லா அழுத்தி உச்சரிக்கணுமா. அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்ததுனால அவ்வாஹுங்கிற வார்த்தையை நம்ம நல்லா வாய் நிறைய காற்று வச்சு சொல்லணும். அன்னல்லாஹ யஅலமு மா யுசிர்ரூன வமா யுஅலினூன் அப்படின்னு தான் முதல். அடுத்ததான் வமின்ஹும் உம்மியூன லா யஅலமூனல் கிதாப இல்லா அமானி அமானிய வஇன்ஹும் இல்லா யதுன்னூன். வ மின்ஹும் இங்கே நமக்கு வந்து இல்ஹாருடைய சட்டம் வருதுமா. அடுத்ததான் உம்மியூன மீம் நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். லா யஅலமூனல் கிதாப இல்லா மூணு அலிஃபுக்கு நீட்டி அமானிய வ இன்ஹும் இங்கே நம்ம இல்ஹாரு சட்டத்தை ஃபாலோ பண்ணி இங்கே இல்ஹாரு சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்ததான் இல்லா எதுன்னூன்னு நல்லா அழுத்தி சொல்லணும். சரிங்களாம்மா? அடுத்ததான் فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. இப்போது இங்கே வந்து ஃபவைலுல் அப்படிங்கும்போதுமா நமக்கு இந்த இடத்துல இதகம் பிலாகுனோட சட்டம் வருது. அடுத்ததான் எக்துபூனல் கித்தாப பி ஐதீஹிம் சும்ம மீ மேலே அழுத்தி உச்சரிக்கணுமா. யகூலூன ஹாதா மின் ஐந்தில்லாஹி மின் அப்படிங்கிற இடத்துல நமக்கு இல்ஹார் சட்டம் வருது. ஐந்தில்லாஹி அப்படிங்கிற இடத்துல நமக்கு இஹ்ஃபாவோட சட்டம் வருது. லி யஷ்தரு பிஹி சமனங் கலீலா சமனங் இங்கே நமக்கு இஹ்ஃபாவோட சட்டம் வருதுமா. கலீலா நம்ம ஏன் அந்த கலீலா நிப்பாட்டுறோம்? வக்கஃபுடைய சட்டம். சரிங்களாம்மா? வக்கஃபுடைய சட்டத்தில் தன் மாதிரி தோ ஜபர் வந்துச்சுன்னா அந்த தோ ஜபரை ஆயத்தினுடைய முடிவில் வந்துச்சுனாக்கா தோ ஜபர் நம்ம எடுத்துட்டு ஜபராக மாற்றி நம்ம இதில் உச்சரிக்கணும். இதுதான் வந்து என்னன்னாக்கா தோ ஜபரினுடைய சட்டம், வக்குஃபுடைய சட்டம். ஓகேங்களாப்பா? அடுத்ததாக ஃப இந்த இடத்துல நமக்கு வந்து இல்ஹார் இதுகாம் மிலாகுனார் சட்டம் வருது. லஹும் மிம்மா இங்கே நமக்கு இதகாமே சபவி. கதபத் ஐதீஹிம் வவைலுல் லஹும் இங்கே நமக்கு இதகாம் பிலா குன்னார் சட்டம் வருதுமா. இங்கே நமக்கு இதகாமே சபவி சட்டம் வருது. மிம்மா நல்லா நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். எக்ஸிபூன் காஃபை வந்து அசைக்கக்கூடாது. நூனுக்கு மேலே இருக்கிற ஜபரை எடுத்துட்டு சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخ قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون أم تقولون على الله ما لا تعلمون وقالوا لن تمسنا النار. லன் இங்கே வந்து நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம் வருதுமா. சரிங்களா? அடுத்ததான் தமஸ்ஸ நன்னாரு இந்த இடத்துல நூனுக்கு மேலே சத்து இருக்கனால நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். இல்லா ஐயாமம் மஅதூத ஐயாமம் இங்கே நம்ம என்ன செய்யணும்னாக்கா இதகம் பில்குன்னாவுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். இந்த இடத்துல உள்ள குண்டு தாவை குண்டு ஹாவா மாற்றி சுக்குன்னு வச்ச நிலையை நம்ம நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? குல் அத்தஹதத்தும் இந்தல்லாஹி அஹ்தன் ஃபலன் யுஹ்லிஃபல்லாஹ். குல் அத்தஹதத்தும் அத்தஹதத்தும் இந்தல்லாஹி இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி, இங்கே நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம். அஹுத் இந்தல்லாஹி அஹ்தன் இங்கே நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம். ஃபலன் யுஹ்லிஃபல்லாஹ் ஃபலன் இதகாம் பில்குன்னாவுடைய சட்டம் வருது. யுஹ்லிஃபல்லாஹு அஹ்தஹு அம் தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன். இங்கே நமக்கு எந்த சட்டமுமே வரலம்மா. சரிங்களா? இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம் வருது, மற்றபடி இங்கே வேறு சட்டங்கள் எதுவுமே வரல. சரிங்களா? அடுத்ததான் இன்ஷால்லா நம்ம நாளைக்கு இது பார்க்கலாம். சரிங்களா? இங்கே பாப்பா ரொம்ப டிஸ்டை சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனால் சவுண்டு எல்லாமே சேர்ந்து ரெக்கார்ட் ஆகுது. அதனால் நாளைக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷால்லா. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொருந்திக்கோங்க இன்ஷால்லா. இடையில சவுண்டு கேட்டுச்சு இல்லையா, அந்த இரைச்சல் சவுண்டு கேட்டுச்சு இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களாம்மா? நம்ம நாளைக்கு இன்ஷால்லா உங்களுக்கு இப்பவும் கேட்குது, நாளைக்கு உங்களுக்கு நான் இன்ஷால்லா இந்த லெசன் அடுத்த லெசன் சொல்லித்தரேம்மா. சரிங்களா? நம்ம நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க மேலே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷால்லா. சிக்ஸ்த்து பேட்சினுடைய அட்மிஷன் முடிய போகுது இன்ஷால்லா. விருப்பம் இருக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அட்மிஷன் முடிஞ்சிருச்சுன்னா இடையில நான் வந்து ஜாயினிங் சேர்க்க மாட்டேன். ஓகேங்களாம்மா? விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.